வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாஷஸ். இதுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவில் பல படங்கள், பெரிய பெரிய ஹீரோக்கள் படங்களே வந்து கிளாஷ் ஆயிருக்கு. இப்போ நம்ம ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஹீரோ இவர் கூட போட்டி போட முடியாதுன்னு நினைக்கக்கூடிய ஹீரோக்கள் கூட கிளாஷ் ஆயிருக்கு. யாருன்னா ரஜினி சார். இப்போ ரஜினி சார் படத்துக்கு கூட இவங்க கிளாஸ் வேணாம், வந்தா ஏதாவது இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ தள்ளி போட்டாங்க இல்லையா Kanguva. அந்த மாதிரியான விஷயங்கள் அப்போ நடந்தது கிடையாது. அப்பயும் ரஜினி சார் பீக்கில் இருந்திருக்காரு, கமல் சாரும் பீக்கில் இருந்திருக்காங்க. ரெண்டு பேருக்குமான நிறைய கிளாஷஸ் வந்து நடந்திருக்கு. அதில் யார் அதிகமாக ஜெயிச்சிருக்கா அப்படின்றத அதில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ அஃபிஷியலாக Kanguva வந்து சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து 14ஆம் தேதி நவம்பர் மாதம் வரோம் அப்படின்ட்டு. அது ஒரு பக்கம் இருக்க, ஏன் இந்த கிளாஸஸ் ஏன் இப்போ அதை தவிர்க்கிறாங்க, அப்போ அது ஹெல்த்தியாக தான் நடந்திருக்கு, இப்போ ஏன் அதை தவிர்க்கிறாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். Rajini sir and Kamal sir கிட்டத்தட்ட 24 படங்கள் வந்து கிளாஷ் ஆயிருக்கு. நம்ம நினைச்சு பார்க்காத படங்கள் கூட நமக்கு பெருசாக தெரிஞ்சிருக்காது இல்லையா? ஓ, இந்த படத்து கூட தான் இந்த படம் வந்துச்சா, ரஜினி சார் படத்து கூட தான் இந்த கமல் சார் படம் வந்துச்சான்றது தெரியாது இல்லையா? அந்த மாதிரியான நிறையா படங்கள் வந்து வந்திருக்குது. இப்போ அதிகமாக யார் வின் பண்ணியிருக்கா அப்படின்றது வந்து நான் கடைசியில் சொல்கிறேன். ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய படங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச படங்களாகவும் இருக்கலாம், தெரியாத படங்களாக இருக்கலாம். என்ன அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். அதில் இப்போ வந்து நம்ம 24 படமும் பேச போகிறது இல்லை, குறிப்பிட்ட படங்கள் நமக்கு தெரியாத படங்களாக இருக்கலாம். நான் அப்படியே ஒன் பை ஒன்னா அப்படியே நான் சொல்கிறேன். இதில் முதல் படம் என்ன போட்டி போடுது, first time Rajini sir and Kamal sir clash ஆகிற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளமை ஊஞ்சலாடுதே, அப்புறம் வந்து பைரவி. ரெண்டு படமே கிட்டத்தட்ட 1978 ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒரு நாள் ஒரு நாள் தள்ளி போகுதுன்னு நினைக்கிறேன். பைரவி வந்து 8 ஜூன் ரிலீஸ் ஆகுது. இளமை ஊஞ்சலாடுதே வந்து 9 ஜூன் வந்து ரிலீஸ் ஆகுது. அதில் வின் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமல் சார் படம் இளமை ஊஞ்சலாடுதே என்ற படம் தான் வந்து அதிக கலெக்ஷன்ல வந்து அந்த டைம்ல ஓடுது. கிட்டத்தட்ட 175 நாள் என்னமோ ஓடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பைரவியும் வந்து ஓடுச்சு. அந்த கிளாஸ்ல வந்து எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ரொம்ப டவுனாகவும் பைரவி ஓடலை, ரொம்ப ஹையாவுமே வந்து இளமை ஊஞ்சலாடுதே ஓடல. கரெக்டான ஒரு இதுவாக தான் போச்சு. கலெக்ஷன் வைஸ் சில அடிகள் இருந்தாலுமே பட ரீதியா இதுதான்ப்பா ஹிட், இது மொக்க அப்படின்ற ஒரு கிளாஸஸ் வந்து அந்த டைம்ல வந்தது கிடையாது. இப்போதான் வந்து ஒரு படம் ஓடினாலே இந்த படத்தை அடிமட்டமாக அடிக்கிற இதெல்லாம் வந்து இப்போதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஈக்குவலாக தான் அந்த கிளாஸஸ் வந்து நடந்திருக்குது. அடுத்த படம் வந்து சிகப்பு ரோஜாக்கள் அண்டு தப்பு தாளங்கள். அதே வருஷம் ரிலீஸ் ஆகுது, அதே மாதிரி கிளாஸ் ஆகுது. இப்போ ஒரே வருஷத்துலேயே அடுத்தடுத்த படங்களை வந்து கிளாஸ் விடுறாங்க Rajini sir and Kamal sir. அதில் எந்த படம் ஓடுச்சு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். சிகப்பு ரோஜாக்கள் வந்து பயங்கரமாக ஓடுச்சு. ஏன்னா ஒரு நெகட்டிவ் கேரக்டர் வந்து நம்ம கமல் சார் பண்ணியிருப்பாரு. தப்பு தாளங்கள் நான் பார்த்துருப்பேனான்னு கூட தெரில. இப்போ நம்ம தேடி பார்க்கும்போது அப்படி ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்குன்றதே தெரியும். சிகப்பு ரோஜாக்கள் படமும் கிட்டத்தட்ட 175 நாள் வந்து ஓடி இருக்குது. சென்னை, மும்பை, பெங்களூர்லையும் அந்த படம் வந்து சரியான ஹிட்டு. அதுக்கப்புறம் வறுமை நிறம் சிகப்பு அந்த படமும் பொல்லாதவன் படமும் வந்து ரிலீஸ் ஆகுது. அப்போ வறுமை நிறம் சிகப்பு வந்து இன்னும் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக மாறுது. அதுலேயும் நம்ம கமல் சார் தான் வின் பண்ணுறாரு. 1980 அந்த படம் ரிலீஸ் ஆகுது. இப்படி கிளாஸஸ் போயிட்டு இருக்கும்போது ரஜினி சார் எப்போ அதுலேருந்து ஃபர்ஸ்ட் வின் ஆகுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கர்லால் அப்புறம் வந்து நெற்றிக்கண் ரெண்டு படமும் வந்து ரிலீஸ் ஆகுது. நெற்றிக்கண் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக மாறுது. இதுதான் Rajini sir and Kamal sir கிளாஸ்ல வந்து ரஜினி சார் அவர் இந்த கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ஜெயிக்கிற ஒரு படமா நெற்றிக்கண் வந்து அமையுது. அது எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1981. கிட்டத்தட்ட 3 படம் வந்து அப்ப கிளாஸ் ஆகுது. அதுல வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரஜினி சார் வந்து இந்த கிளாஸ்ல வந்து ஜெயிக்கிறாரு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா அடுத்தடுத்த வருஷமும் வந்து இந்த கிளாஸஸ்லாம் ஓடிட்டு இருக்கு. Kamal sir Rajini sir, Kamal sir Rajini சார்னு அப்படியே போட்டி போட்டு தான் வந்து விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
என்னதான் அவங்களுக்குள்ள ஒரு நட்பு ரீதியாக இருந்தாலுமே வந்து வெளியில ஃபேன்ஸ் ரீதியாகவும் சரி பிஸ்னஸ் ரீதியாகவும் சரி ஒரு போட்டி வந்து நிகழ்ந்துக்கிட்டே தான் இருந்திருக்கு. அதனால தான் வந்து நட்பு வேற பிஸ்னஸ் வேற அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த படங்களை வந்து கிளாஸ் விட்டுட்டே இருந்திருக்காங்க. இது எந்த இடத்துலையுமே வந்து அவங்களுக்கு அது பாதிப்பா இல்லை, பிஸ்னஸ் வைஸாகவுமே பெருசாக பாதிப்பு இல்லை. அது வந்து ஹெல்த்தியான ஒரு ஃபைட்டாக அப்போ போய்கிட்டே இருந்துச்சு. இது முன்னாடியிலேருந்து நடந்துட்டு தான் இருக்கு. எம்ஜிஆர் அண்ட் சிவாஜி சாராக இருக்கட்டும், அப்புறம் ரஜினி கமல், அதுக்கப்புறம் வந்து இப்போ விஜய் அஜித், விக்ரம் சூர்யான்னு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இப்போ ஏன் அந்த கிளாஸஸை வந்து தவிர்க்கிறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து தூங்காதே தம்பி தூங்காதே, அப்புறம் வந்து தங்கமகன் ரிலீஸ் ஆகுது, அதுலேயும் கமல் சார் தான் ஜெயிக்கிறாரு. அப்புறம் வந்து எனக்குள் ஒருவன் நல்லவனுக்கு நல்லவன், அதில் ரஜினி சார் ஜெயிக்கிறாரு. அதுக்கப்புறம் காக்கி சட்டை நான் சிவப்பு மனிதன், அதுலையுமே வந்து கமல் சார் தான் வின் பண்றாரு. அதாவது எல்லா படங்களும் ஓடுது, ஆனால் வந்து வின் அப்படின்றது போது அவர் இந்த படம் தான் ஓடுச்சு அது டவுன் ஆச்சு அப்படின்றது கிடையாது. ரெண்டு படமும் ஓடுச்சு, ஆனால் அந்த பிஸ்னஸ் ரீதியாக அந்த வசூல் ரீதியாக எவ்வளோ நாட்கள் ஓடுதுன்றதுல வந்து கமல் சார் வந்து தொடர்ச்சியாக வின் பண்ணிக்கிட்டே வராரு. அதுக்கப்புறம் வந்து குணா தளபதி, அந்த படங்களில் பார்த்தீங்கன்னா தளபதி தான் ஆப்வியஸ்லி வின் பண்ணுச்சு. ஆனால் குணா படம் இப்போ வரையும் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், தளபதி படமும் இப்போ வரையும் பேசிகிட்டு இருக்கோம். அந்த டைமில் கமர்ஷியலாக பயங்கர ஹிட் ஆச்சு தளபதி. இன்னொரு விஷயம் என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, ப்ரோ ரஜினி படங்கள் அப்படின்னு பக்கத்தில் வரும்போது வேற எந்த படமும் ஓடாது, ஏன்னா கமர்ஷியலாக ஒரு ஹிட் அடிச்சிருவாரு, அதுதான் ரசிகர்கள் விரும்புவாங்க அப்படின்ற ஒரு மனநிலை இப்போ வரையும் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அப்போலேருந்தே கமல் சார் பண்ண படங்கள் எதுவுமே வந்து ரொம்ப கமர்ஷியலாக இருக்காது. கொஞ்சம் ஆர்ட் வைஸாகவும் சரி, நடிப்பு ரீதியாகவும் சரி, கதை சார்ந்த ஒரு படமாக தான் அவர் நடிச்சிட்டு இருந்தார். அப்பலுமே வந்து மக்கள் அதை விரும்பி பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. இப்பயும் கதை சார்ந்து நடிப்பு சார்ந்து படங்கள் வந்தாலுமே ஹிட் ஆகும். இப்போ கமர்ஷியல் அண்ட் கமர்ஷியல் மோதினா கூட ரஜினி சார் கூட வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நகர்றாங்க. இது எந்த வகையில் ஹெல்த்தியான ஒரு விஷயம் அப்படின்றது தெரில. அதை வந்து தவிர்க்கணும். பரவாயில்ல, கிளாஷ் விட்டாலும் சரி எந்த கதை நல்லா இருக்கோ அதை பார்க்க தான் போகிறாங்க. இல்லை ரெண்டு படமுமே நல்லா இருந்தா கூட ரெண்டு படத்தையுமே வந்து அதுக்கான வசூலையும் இது வந்து பண்ண போறாங்க. ஏன் கேஜிஎஃப் கூட பீஸ்ட் வந்துச்சு, அந்த படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு தாண்டி வசூல் ரீதியாக அந்த படம் வந்து ஒரு பயங்கர ஹிட்டாக அமைஞ்சது பீஸ்ட். கேஜிஎஃப் தெரியும், கிட்டத்தட்ட அது 1000 கோடி தாண்டி அது ஒரு பக்கம் அப்படியே போயிட்டே இருந்துச்சு. அப்போ கிளாஷ் விடுறதுனால வேற எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. கண்டென்ட் நல்லா இருந்தா அதை மக்கள் ஏற்றுக்க தான் போறாங்க. அதனால வந்து கிளாஸஸ் வந்து நல்லதுதான். கடைசியா இந்த பாயிண்ட்டுக்கு நான் வந்து முடிச்சிடறேன். ஏன்னா வந்து இப்போ கமல் சார் அண்ட் ரஜினி சாருக்கு நடந்த கிளாஸஸ்ல அதிகமாக ஜெயிச்சது வந்து கமல் சார் தான். கிட்டத்தட்ட 85% வந்து கமல் சார் படங்கள் தான் வின் பண்ணியிருக்கு வந்த 25 படங்கள்ல. இப்போ மக்கள் வந்து கமர்ஷியலையும் தாண்டி கதையும் கண்டென்ட்டும் நல்லா இருந்தா அதை சப்போர்ட் பண்ணி அதை வின் பண்ண தான் வைக்கிறாங்க. இப்போ அந்த Kanguva வேட்டையன் ரெண்டு பேரும் மோத போறாங்க அப்படின்ற போது விலகிறதுக்கு பல ரீசன்கள் வந்து சொல்லிட்டே இருந்தாங்க. இல்லை நம்ம ரஜினி சார் கொடுக்க வேண்டிய மரியாதை அவர் கூட நம்ம மோத வேணாம் அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா வந்து விஸ்வாசம் மோதிச்சு, அதுக்கப்புறம் வந்து விஜய் சார் படங்கள் 2-3 படங்கள் வந்திருக்கு. இன்னும் 2-3 சின்ன சின்ன படங்கள் வந்தது கூட ரஜினி சார் படத்தையும் தாண்டி நிறையா பேசப்பட்டிருக்கு. அதுக்கு தான் இந்த Kamal sir and Rajini sir படங்கள் எடுத்து பேச வேண்டியதாக இருக்குது. ஏன்னா வந்து அப்பயுமே ரஜினி சார் பீக்கு தான், அப்பயுமே கிரேசியான ஃபேன்ஸ் அவருக்கு இருந்திருக்கிறாங்க. வெறும் கமர்ஷியல் ஹாஸ்பிட்டலில் கூட வந்து பார்த்துருக்குறாங்க. ஆனால் கமல் சார் பண்ணக்கூடிய அந்த கதை சார்ந்த படங்களுக்குமே வந்து மக்கள் பயங்கர சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதனால இப்பயுமே வந்து இதை தவிர்க்க வேணாம். அவருக்கான ரசிகர்கள் கூட்டம் ஜாஸ்தி, அதனால நம்ம படம் வந்தால் ஓடாது, பார்க்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் கிளாஸ் விட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் தோணுது. சரி, ஓகே, இப்போ அஃபிஷியலாக நவம்பர் 14 வராங்க, பார்க்கலாம் எப்படி அமைய போகுது அப்படின்றது. ஓகே, இதோட இந்த டாபிக் வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான டாபிக்ல கூடிய சீக்கிரம் சந்திக்கிறேன். அண்டில் then உங்களை விடைபெறேன். Okay, tata, bye bye.